அண்ணாமலையின் மௌனம் இதுவரை ஊடகங்கள் சந்திக்கவில்லை.
அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து அமித்ஷா விரலை காட்டி மிரட்டினது அப்படின்றது வந்து தமிழிசைக்கு வெளிப்படையாக நடந்து விட்டது, அண்ணாமலைக்கு உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாமலைக்கு வெளியே நடக்கல. ஏன் அப்படின்னா அண்ணாமலை வந்து நாக்பூர் ஆளு. நீங்க வந்து அண்ணாமலையை வந்து கண்டிக்கிறத வந்து ராஜதந்திரமா கண்டிக்கிறீங்க, மோடிகிட்ட போய் பேசுறீங்க அண்ணாமலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, BL Santhosh கடிச்சுக்கிறீங்க அண்ணாமலையை கூட்டிட்டு வராதன்னு சொல்லிட்டு. ஆனா அண்ணாமலைய வெளிப்படையா உங்களால இப்படி விரலை நீட்டி மிரட்ட முடியல, ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை வெளிப்படையா விரலை நீட்டி மிரட்ட முடியுது அப்படின்னா கட்சிக்குள்ள இருந்தாலும் கூட அது ஆழமான காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுடைய வெளிப்பாடுதான் நேற்று அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்வீட். அந்த ட்வீட் ஏன் அவ்வளவு தாமதமா வருது? சரி பேசட்டும், ஒரு 2 நாள் பேசட்டும், மக்கள் என்ன பேசுறாங்கன்னு கவனிப்போம். நேற்று காலையில கூட போட்டிருக்கலாம், ஆனா நேற்று ஈவினிங் வருது அப்படிங்கும் போது இப்ப கட்சியில இருந்து அவரால் உடச்சிக்கிட்டு வெளியே வர முடியுமானா முடியாது. இது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்காக கட்சியவே உடச்சு வெளியே வர்றதான்னு tamilisai நினைக்கலாம். ஆனா நீ ஒரு ஆளு, உன்னை நான் வந்து மேடைக்கு மரியாதை கொடுக்கணுமான்னு அமித்ஷா நினைக்கிறாருல்ல, அதை தமிழிசைக்கு உறுத்த தொடங்கி இருக்கிறது. அதனாலதான் tamilisai soundararajan வந்து நேற்று ஒரு விளக்கத்தை போடுறாரு. அதுவும் 9 மணிக்கு நைட்டு வந்து போடுறாரு. அவர் பொதுவா மக்களை அவ்வளவு திடகாத்திரமா சந்திக்கக்கூடியவர். அப்ப அமித்ஷா தமிழிசையை மிரட்டினார் அப்படின்ற அந்த செய்தி உண்மையாகுதுல. இருக்கிற பார்வையாளர்களோ அல்லது அந்த பிஜேபியை சேர்ந்தவர்களோ தவன் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாரு, Indrakumar இந்த பதில சொல்றாருன்னு நம்ம மேல காட்டத்தை காட்டிக்கலாம். நீ எங்களை என்னன்னாலும் கேட்கலாங்க ஐயா, நீங்க எந்த சாதியின் பிரதிநிதின்னு கூட்டு போனீங்களோ அந்த சாதி உள்ள பூரா கொந்தளிப்பா கிடக்கு. அவரை அமித்ஷா இப்படி செய்திருக்கிறார் அப்படின்றதுதான் புரிஞ்சுக்கிட வேண்டியது. நாடார் சங்கங்கள் அதனாலதான் கண்டனங்களை வெளிப்படுத்துறாங்க. நல்லா தெரியும், சுத்தி கேமரா இருக்கு, 360 டிகிரி கேமரா இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டே இதை செய்யறாருன்னா பொது வெளியில் தமிழிசை சவுந்தரராஜனை இன்டிமிடேட் பண்ண நினைக்கிறாங்க, அல்லது அந்த சமூகத்தை இவங்க வந்து தன்னுடைய கைப்பாவையாக நினைக்கிறாங்க அப்படின்றத தாண்டி இதுல வேற என்ன அர்த்தத்தை எடுத்துட முடியும்?
ஊடகங்கள்.
tamilisai சொன்ன ஒரு குற்றச்சாட்டு உண்மை. வார் ரூம் வைத்துக் கொண்டு அல்லது வந்து ஐடி விங்குன்ற ஒன்ன தனியா வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் அடாவடி பண்றது அப்படின்ற அந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறாரு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இந்திய அரசியல் ஒரு பக்கம் பேசும் பொருளாக கூட வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல குறிப்பாக பாஜக உள்கட்சி அரசியல் பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக 2 நாள் பார்த்திருப்பீங்க. அமித்ஷா அவர்கள் பேசியதை பார்த்திருப்பீங்க தமிழிசைய. இன்னைக்கு அது ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க tamilisai soundararajan. அது வந்து அரசியல் பணிகளை கவனிக்க சொல்லியிருக்காங்க, சவால்களை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க. நம்புற மாதிரியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அது வந்து இந்த பிரச்சனை வந்து 2-3 நாளா ஓடுது. நேற்று நைட்டு 9 மணி அளவுல வந்து அந்த ட்வீட்டை போட்டுட்டு போயிடுறாங்க. பொதுவா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னா, அல்லது தன் மீது ஏதாவது விமர்சனங்கள் சொல்லப்பட்டது அப்படின்னா, tamilisai soundararajan உடைய ஸ்டைல் என்னன்னா, நேரடியா பிரஸ்ஸ வந்து மீட் பண்ணி என்ன கொஸ்டின் கேளுங்க, இது என்ன நீங்க எப்படி கேக்குறீங்க, இது தப்பு, பொய், நான் சொல்றேன் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு போல்டா ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவர் போல்டா ஃபேஸ் பண்ணாம ட்வீட்டோட அதை நிறுத்தி இருக்கிறாரு. கடந்த 2-3 நாட்களாக வந்து தமிழ்நாடு பிஜேபி தரப்பிலிருந்து பிரஸ் மீட்டு கொடுத்து அண்ணாமலை வம்பிழுக்கிறது அல்லது பிரஸ் மீட்டு கொடுத்து பிஜேபிக்கு உள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பேசுவது அப்படின்றது குறைந்திருக்கிறது. பதவியேற்பு விழா முடித்து விட்டு சென்னை திரும்பிய அண்ணாமலை சென்னை விமான நிலையத்துல இருந்து கார்ல ஏற போறாரு. பொதுவா சென்னை விமான நிலையத்துல இறங்குன உடனே அங்க சைட்ல அப்படியே நகர்ந்து வருவாங்க. அங்க வந்து பிரஸ் வந்து பேரிகேடு போட்டு நிப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு அட்ரஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன்னா டெல்லி போயிட்டு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து உடனடியா தெரிஞ்சுக்கிறதுல வந்து மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு அப்படின்றதுனால அதை பிரதிபலிக்கும் வகையில் அங்க நிப்பாங்க. தலைவர்கள் எந்த தலைவராக இருந்தாலும் நின்று பேசிட்டு தான் போவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் போனப்பயா இருக்கட்டும், திருப்பி வர்றப்பயா இருக்கட்டும், அந்த இடத்துல நின்று நாங்க இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் நகருவாரு. அண்ணாமலையும் அப்படி நின்று அங்கேயே நின்று பெண் பத்திரிகையாளர் எல்லாம் வம்பிழுத்து இருக்கிறாரு அதே விமான நிலையத்துல. ஆனா அன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, அண்ணா இனிமேல் இது கமலாலயம் மட்டும்தான், கமலாலயத்துல நாங்க உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்பிடுவாரு, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்படி நகர்ந்து போயிட்டாரு. இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்கறதா சொன்னாரு, என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. இப்போ இந்த சூழலை நம்ம அமித்ஷா வந்து விரல் நீட்டி tamilisai soundararajan ஐ மிரட்டியது அந்த இடத்துல இருந்துதான் இவ்வளவையும் நம்ம பேசுறோம். விரல் நீட்டி மிரட்டியதற்கு பிறகு மாற்றங்கள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு பிஜேபியில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு பெரிய மௌனம் நிலவுகிறது. யார் எதை பேச போறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அப்படியே ஒரு சைலன்ஸ் இருக்கு. பிஜேபியில வந்து தீவிர RSS காரரை போல அறியப்படுகின்ற கல்யாணராமன்ல இருந்து ABVP காலத்திலிருந்து கட்சியை வளர்த்து கொண்டிருக்கின்ற வானதி சீனிவாசன்ல இருந்து வேறு கட்சியை சேர்ந்த ஒரு பெரிய ஸ்டால்வார்ட்டினுடைய பொண்ணாக இருந்தாலும் கூட தனக்கென்று தனித்தடையாளம் வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியில வந்து உழைத்துக் கொண்டிருக்கிற tamilisai soundararajan, இப்படி பல பேர் பல முகங்கள் வந்து இந்த கட்சிக்குள்ள உலாவி கொண்டிருக்கிறது. இந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அப்படின்னா அது அண்ணாமலை மட்டும்தான். கூடுதலாக தமிழ்நாடு ஏடிஎம்கேவுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கலும் வந்து அண்ணாமலை தான். இதுதான் எல்லாரையும் இணைக்கும் புள்ளியா மாறுகிறது. இப்ப அதை வைத்து இப்ப அண்ணாமலையினுடைய ட்ரால் ஆர்மி, அதாவது அண்ணாமலை வைத்திருக்கக்கூடிய இணைய கூலிப்படை என்ன செய்யறாங்க அப்படின்னா, நான் பாத்தீங்களா tamilisai soundararajan மிரட்டப்பட்டார், அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார் அமித்ஷா அப்படின்றது போன்ற செய்திகளை எல்லாம் பரப்புறாங்க. ரொம்ப அடிப்படையா இதுல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். tamilisai சொன்ன ஒரு குற்றச்சாட்டு உண்மை. வார் ரூம் வைத்துக் கொண்டு அல்லது வந்து ஐடி விங்கின்ற ஒன்ன தனியா வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் அடாவடி பண்றது அப்படின்ற அந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊர் பக்கம் வந்து யாரையாவது வம்பிழுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் போற வர்ற வழியில அங்கங்க சில குட்டிச்சவரு அல்லது திண்ணையில வந்து 4-5 பேரை உட்கார விட்டுட்டு போகும்போது இவனே டேய் அவனே அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இதை கத்துறதுனால வந்து போறவனுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிட போறது கிடையாது. ஆனா அவனுக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இவன் உட்கார்ந்துட்டு சவுண்ட் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஆன்லைன்ல உட்கார்ந்து சவுண்ட் விடுற குரூப் தான் இந்த வார் ரூம் அப்படின்ற அண்ணாமலை ஆர்மி. இது வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறதா அப்படின்னா கிடையாது. கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவதற்கான ஒரு IT wing அப்படின்னா தன்னுடைய கட்சியை சேர்ந்த தலைவர்களே இழிவுபடுத்தும் வகையில பேச மாட்டாங்க, அவங்களுக்கு எதிராக டார்கெட்டட் அபியூஸ வந்து அவுத்து விட மாட்டாங்க. ஆனா இங்க வந்து டார்கெட்டடான அபியூஸ் நடக்குது. அதனுடைய உண்மைத்தன்மையை நிரூபிக்கும் வகையில tamilisai soundararajan ஐ அமித்ஷா மிரட்டியது போன்ற அந்த தோரணையில் பேசியதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ட்வீட்டுகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. இப்போ இது தொடர்பா டெல்லி தரப்புல பேசும்போது சில தகவல்கள் தெரிய வருது. நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாடு பிஜேபி மீது அதிருப்தியாக மாறி இருக்கிறது. Number 1, Tamilisai Soundararajan, Vanathi Srinivasan, SP Velumani இந்த வகைராக்கள் பேசிய பேச்சுக்கள் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இந்த சர்ச்சை வந்து தேவையெல்லாம் பொதுவெளியில பேசாதீங்க அப்படின்ற அந்த கட்டுப்பாடை அமித்ஷா பேசி இருக்கலாம் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு பிஜேபிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கடுமையான பின்னடைவு அப்படின்றது வந்து கூடுதல் கவனம் பெற்றிருக்கிறது. ஏன்னா 1% இருந்த கேரளாவுல அவங்க சுரேஷ் கோபின்னு ஒரு நடிகரை நிப்பாட்டி ஜெயிச்சு காட்டிட்டாங்க. ஆனா இங்க வந்து ஒரு முன்னாள் ஆளுநரை நிப்பாட்டுறாங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை நிப்பாட்டுறாங்க, ஒரு முன்னாள் ஐபிஎஸ் நிப்பாட்டுறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க வந்து ஸ்டார் பட்டாளத்தையே இறக்கி வேலை பார்த்திருக்கிறார்கள். மோடி நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து அவரே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ரோட் ஷோ பண்ணி மேடையில பேசி தோலை தட்டி கொடுத்து எல்லாம் பண்ணியும் நீ வந்து அதிக இடங்கள்ல போட்டிட்டும் இந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது வந்து பத்தல அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இந்த 3 தேர்தல்கள்ல ஒடிசாவுல ஆட்சியவே பிடிச்சிட்டான் பிஜேபி. ஆனா இங்க வந்து அப்படியான நிலைக்கு வர முடியல அப்படின்றது ரெண்டாவது விஷயம். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து தான் தான் எதிர்கட்சி, தன்னை தாண்டி தலைவனே கிடையாதுன்ற அளவுக்கு வேலை. இந்த வேலையெல்லாம் வந்து உண்மையிலேயே களத்துல நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா அதுதான் பிரச்சனை. இதை தான் வார் ரூம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து ஊ அப்படின்னா அதை வந்து ஆ ஊ அப்படின்னு மாத்துறதுதான் வார் ரூமுடைய வேலை. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அண்ணாமலையுடைய வார் ரூம் எக்ஸ்பெண்டிச்சர், நூற்றுக்கணக்கான நபர்களை வேலைக்கு அமர்த்தி மாவட்டம் மாவட்டமாக ஆளுங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு களத்துல போய் கட்சியை வளர்த்து கட்சிக்கு ஓட்டு தேத்திட்டு வா அப்படின்னா ஆன்லைன்ல உட்காந்து சவுண்டு விடுறதுக்கு மட்டுமே ஒரு குரூப் ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்கிறது. மூணாவது, அண்ணாமலை எண்மண் எண் மக்கள் அப்படின்ற அந்த யாத்திரை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா, இனிமேல் பிஜேபிக்கார யாராவது நடந்து வந்தாங்க அப்படின்னா யோக்கிய வர்ணா சொம்பெடுத்து உள்ளவை அப்படின்ற கதையாக மாறிவிட்டது. ஏன்னா தொழிலதிபர்களை பூரா போய் மிரட்டுறது, மிரட்டி நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், நாங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு உங்களுக்கு தொழில் நடத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னா எங்களுக்கு தான் நீங்க காசு கொடுக்கணும், நீங்க காசு கொடுக்கல அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு GST raid, IT raid, CBI raid, ED ரைடுன்னு உங்க வாழ்க்கையை அழிச்சிடுவோன்னு ஒரு பக்கம் மிரட்டல். இப்படி மிரட்டி காசை பிடுங்கி வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு வேலையும் நடந்திருக்குது அப்படின்றதுதான் பின்னணி. இவ்வளவும் பண்ணி ஒத்த சீட்டு ஜெயிக்க முடியல கோயம்புத்தூர்ன்ற தொகுதியில. அந்த ஒரு தொகுதியை தான் தமிழ்நாடு மொத்த பிஜேபி மலை போல நம்பி இருந்ததா பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அதுவும் இப்ப கவுத்திட்டு போயிருச்சு. இப்ப இது எல்லாமே வந்து தலைமைக்கு வந்து முடிச்சு, இது எல்லாமே வந்து மேலிடத்திற்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தியை தமிழ்நாடு பிஜேபி மீது ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியினுடைய ஒரு வெளிப்பாடுதான் tamilisai soundararajan ஐ மிரட்டியது. ஆனால் tamilisai soundararajan மேடையில் வைத்து மிரட்டப்பட்டது அப்படின்றத இன்னொரு வகையாகவும் நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா,
மிரட்டப்பட்டது சொல்றீங்க, ஆனாலும் கூட ஆதரவு கரங்கிறது, மேலிட ஆதரவு கரங்கிறது அண்ணாமலைக்கு இருப்பது போலதான் தெரிகிறது. ரொம்ப பழமையாக மலர்ந்தே தாமரை மலர்ந்தே தீரும் என்று பயங்கரமாக புலனுப்பிய tamilisai மூத்த தலைவர்கள் அங்கீகாரம் கூட மறுக்கப்படுவது தெரிகிறது இல்லையா? இதற்கு கூட ஒரு துணை கேள்வியும் கேட்டுறேன். குறிப்பாக நாடார் சங்கங்கள்லாம் கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு முக்கியம் இருக்குல்ல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் அண்ணாமலை வந்து கட்சியினுடைய தலைவரா கண்டினியூ ஆகுறாரு, எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல அப்படின்றது, அண்ணாமலைக்கு யாருடைய ஆதரவு இருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அண்ணாமலை வந்து பிஜேபிக்கு அறிமுகப்படுத்தினது அப்படின்றது அண்ணாமலையே இப்ப சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். BL Santhosh அப்படின்னு ஒருத்தர், பாஜகவினுடைய தேசிய அளவிலான ஆர்கனைசிங் செக்ரட்டரி போஸ்ட்ல இருந்தவர், அவர் தான் அண்ணாமலையை அறிமுகப்படுத்தி கூட்டு வர்றாரு தமிழ்நாட்டுக்கு கர்நாடகால இருந்து. இப்ப அண்ணாமலையை வந்து அவர் கூட்டு வர்றாரு அப்படின்னா அவர் யாரு அப்படின்றத தேடி பார்த்தோம்னா அவர் தீவிரமான RSS பின்னணி கொண்டவர். எப்படி நிர்மலா சீதாராமனோ, எப்படி வந்து தமிழ்நாட்டுல இல கணேசனோ அந்த மாதிரியான ஒரு நபர் தான் BL Santhosh. உள்ளேயே வேலை பார்த்து உள்ளுக்குள்ளேயே இருந்து கட்சியினுடைய தேசிய அளவில் இப்ப சமீபத்துல கூட மோடி வந்து NDA meeting நடத்துறாரு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களோட கலந்தாலோசனை கூட்டம் நடத்துறாரு. கூட்டம் முடிஞ்ச அன்னைக்கே JP Nadda, Rajnath Singh, Amit Shah மற்றும் BL Santhosh ஆகியோர் தலைமையில நட்டா வீட்டுல வச்சு தனியா ஒரு கூட்டம் நடக்குது. ஏன் அப்படின்னா அவங்க தான் ஃபைனலைஸ் பண்றது, இந்த பிளான் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்றது இவங்க தான். அந்த இடத்துல ஒருத்தர் வந்து BL Santhosh. அந்த BL சந்தோஷினுடைய அடிவருடியாக தான் அண்ணாமலை வந்து இந்த கட்சியில உள்ள வந்து சேர்றாரு. ஆனா tamilisai soundararajan அப்படின்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கும் ஒரு வலுவான பின்னணி இருக்கிறது. என்ன அப்படின்னா தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாதி சமூகத்தை சேர்ந்த பின்னணி அப்படின்றது அவருக்கு வருது. ஒரு பெரிய கேஸ்ட் பேக்கப், தமிழ்நாட்டுல பல தொகுதிகளில் பரவி வாழக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோவில் உள்ளிட்ட தொகுதிகளில் கணிசமான அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தையே வந்து மாற்றி வெற்றி சதவீதத்தை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதி பின்புலம் அவருக்கு இருக்கு, நாடார் பின்புலம் அவருக்கு இருக்கு. அவருடைய அப்பாவின் பின்புலம் மற்றும் செல்வாக்கு, அப்பாவுக்கு வந்து ஒரு தேசியவாத பிம்பம் இருக்கிறது. தேசியவாத பிம்பத்தோடு சேர்ந்து ஒரு தமிழறிஞர் அப்படின்ற அந்த பிம்பம் இருக்கிறது. இந்துத்துவ கொள்கைகளை தீவிர ஈடுபாடு கொண்டோ அல்லது வந்து சனாதன கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்றோ அல்லது வந்து நாக்பூர்ல உட்காந்துக்கிட்டு இலுமினாட்டி குரூப் ஒண்ணு திட்டம் போடுவாங்க, அந்த இலுமினாட்டி குரூப் சொல்றதெல்லாம் செய்யறதுக்காகவோ tamilisai அரசியலுக்கு வரல. tamilisai தமிழ்நாட்டுல தன்னை ஒரு தலைவரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும், அது அந்த கட்சிக்கும் பலனுள்ளதா இருக்கணும், தனக்கும் பலனுள்ளதா இருக்கணும்னு எப்படி வந்து ஒரு கார்பரேட் கம்பெனில ஒரு எம்ப்ளாயி வந்து நல்ல நோக்கத்தோட போய் வேலைக்கு சேருவாரோ அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு போய் சேர்ந்திருக்கிறாரு tamilisai soundararajan. இப்போ இது ரெண்டுமே பின்னணியே மாறுபடுது. அண்ணாமலை கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நாக்பூரின் திட்டங்களை நேரடியாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இறக்குமதி செய்வது. தமிழிசையின் திட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டுல பிஜேபின்ற கட்சி வளர வேண்டும், கட்சிக்குள் தானும் வளர வேண்டும், ஆட்சி வரும் அளவுக்கு உயர வேண்டும் அப்படின்றது தமிழிசை சவுந்தரராஜனுடைய நோக்கம். இந்த நோக்கத்திலேயே வேறுபாடு இருக்கிறது. இது என்ன பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னா ரொம்ப அடிப்படையிலேயே RSS பின்புலம் கொண்டவர்களைத்தான் பிஜேபி தொடர்ச்சியாக தீவிரமான ஆதரவு தளத்தில் வைத்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் RSS நேரடி அனுதாபத்தை பெற்றவர். அவர் வந்து இத்தனை வருஷமா கேபினெட்ல கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன உழைச்சிருக்கிறாரு இந்திய அளவுல வந்து பிஜேபியின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டுல பிஜேபியின் வளர்ச்சிக்காக நிர்மலா சீதாராமன் ஏதாவது ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருப்பாரா அப்படின்னா கிடையாது. ஆனால் களத்துல வந்து ரோட்ல வந்து சேற்றையும் சகதியையும் புழுதியையும் வாரி வீசும் பொழுது அத்தனையும் முன்னாடி நின்று தன் மீது வாங்கி பூசிக்கொண்டு கட்சியை பலப்படுத்த வேண்டும் நோக்கத்தோட வேலை பார்த்தவங்க tamilisai soundararajan. கட்சிக்குள்ள உங்களுக்கு பக்கத்துல அமித்ஷாவும் மோடியும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே 1000 பஞ்சாயத்து ஓடுது, ஊரே சிரிக்குது. ஆனா அதுக்காக நீங்க மோடியை வந்து விரலை காட்டி மிரட்டுவீங்களா?
முடியல. ஏன்னா பிரதமர்ன்ற பதவிக்கு ஒரு மரியாதையை கொடுக்குறீங்க, அவர் வந்து கட்சியில முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறாருன்ற மரியாதையை கொடுக்குறீங்க, இது கட்சிக்குள்ள பேச வேண்டியது அப்படின்ற அடக்கத்தோட அடக்கி வாசிக்கிறீங்க. ஆனா அந்த அடக்கி வாசிக்கிற பழக்கம் அண்ணாமலைகிட்ட கூட வருது, ஆனா தமிழிசைகிட்ட வரல அப்படின்னா நீங்க தமிழிசையை என்னவா ட்ரீட் பண்றீங்க அப்படின்ற அந்த கேள்வியை வந்து சமூகத்தில் ஒரு பார்வையாளனாக நம்ம எழுப்பத்தான் வேணும். ஏன்னா அவர் 2 மாநிலத்துக்கு கவர்னரா இருந்தவர். பொதுவாக இந்திய அரசியல்ல உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய ஆபீசர்ஸ் அப்படின்றது வெகு சிலதான். கவர்னர் அலுவலகத்துக்கு உச்சபட்ச அதிகாரம் இல்லாவிட்டாலும் கூட உச்சபட்ச மரியாதை கொண்ட ஒரு இடமாக கவர்னருடைய அலுவலகம் கருதப்படுகிறது. ஏன்னு நான் சொல்றேன், இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை கூட நீங்க நாடாளுமன்றத்துல வச்சு அவரை தகுதி நீக்கம் செய்வதற்கான மசோதாவை கொண்டு வந்து அவரை வந்து உள்ள வச்சு கேள்வி கேட்க முடியும். ஆனா நாடாளுமன்றத்தாலேயோ சட்டமன்றத்தாலேயோ கேள்வியே கேட்க முடியாத இடத்துல ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது கவர்னர் பதவிதான். அப்ப அது அதை விட மிகப்பெரிய மரியாதைக்குரிய பதவியாக ஏன் அவரை கூட்டு வந்து கேள்வி கேட்கிற இடத்த நிப்பாட்டல அப்படின்னா, அவங்க எல்லாம் மரியாதைக்குரியவர்கள், அவங்களெல்லாம் வந்து சரியா நடந்துக்குவாங்கன்ற நம்பிக்கையில அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா tamilisai soundararajan அப்படின்றவங்களுக்கு நீங்க என்ன மரியாதை கொடுத்திருக்கீங்க? எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொல்லியிருக்க தேவையில்லை. ஆனா குறைந்தபட்சம் தனியா கூப்பிட்டாவது பேசியிருக்கலாம். மேடையில நல்லா தெரியும், சுத்தி கேமரா இருக்கு, 360 டிகிரி கேமரா இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டே இதை செய்யறாருன்னா பொது வெளியில் தமிழிசை சவுந்தரராஜனை இன்டிமிடேட் பண்ண நினைக்கிறாங்க, அல்லது அந்த சமூகத்தை இவங்க வந்து தன்னுடைய கைப்பாவையாக நினைக்கிறாங்க அப்படின்றத தாண்டி இதுல வேற என்ன அர்த்தத்தை எடுத்துட முடியும்?
ஊடகங்கள்.
கட்சினா பிரச்சனை இருக்கத்தானுங்க செய்யும். ஏன் ஸ்டாலினுக்கும் துரைமுருகனுக்கும் பிரச்சனை இருக்காதா? எடப்பாடிக்கும் கூடவே இருக்கிற வேலுமணிக்கும் பிரச்சனை இருக்காதா? பொது வெளியில விரலை காட்டி மிரட்டிக்கிட்டு இருப்பாங்களா? மாட்டாங்க. அதுதான் கட்சியினுடைய நாகரிகம். நீ பழந்துன்னு கொட்ட போட்டவனா தேசிய அளவுல அரசியல் பண்ணிட்டு இருக்க சாணக்கியரா என்னவானாலும் இருந்துட்டு போ. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து, இன்னும் சொல்ல போனா ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்ட பின்னணியிலிருந்து இன்றைக்கு வந்து உயர்ந்து வந்திருக்கிற ஒரு சமூகத்தின் பிரதிநிதின்னு சொல்லி நீ கூட்டிட்டு போன ஒரு ஆளை என்னவா ட்ரீட் பண்றீங்க அப்படின்ற கேள்வி. ரெண்டாவது, அந்த சமூகத்தின் மீதான பார்வை அப்படின்றது உங்களுக்கு என்ன? இவரை அமித்ஷா இப்படி செய்திருக்கிறார் அப்படின்றதுதான் புரிஞ்சுக்கிட வேண்டியது. நாடார் சங்கங்கள் அதனாலதான் கண்டனங்களை வெளிப்படுத்துறாங்க. நாடார் மகாஜன சபையா இருக்கட்டும், நிறைய மகாஜன சங்கங்கள் இப்போது உருவாகிவிட்டன. ஒவ்வொரு அமைப்பும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி அந்த நபர்கள் இருக்கக்கூடிய குழுக்கள் பக்கம்லாம் விசாரிச்சு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அம்புட்டுமே tamilisai மீதான இந்த காட்டமான ரியாக்ஷனுக்கு வந்து கடும் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. என்னையா நடக்குது, நம்மளாம் இவங்க நம்பிக்கை இருந்தோம், இவன் எப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டென்ஷன்ல இருக்காங்க ஊருக்குள்ள. இப்படியான ஒரு நிலையை வந்து இவங்க உருவாக்கி இருக்கிறாங்கன்ற இடத்துல இருந்தா புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களோ அல்லது இப்ப அந்த பிஜேபியை சேர்ந்தவர்களோ தவன் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாரு, Indrakumar ஏன் இந்த பதில சொல்றாருன்னு நம்ம மேல காட்டத்தை காட்டிக்கலாம். நீ எங்களை என்னன்னாலும் கேட்கலாங்க ஐயா, நீங்க எந்த சாதியின் பிரதிநிதின்னு கூட்டு போனீங்களோ அந்த சாதி உள்ள பூரா கொந்தளிப்பா கிடக்கு. அடுத்த தடவை ஏற்கனவே அந்த ஓட்டு உங்களுக்கு சரியா டிரான்ஸ்பர் ஆகல, ஏற்கனவே வந்துகிட்டு இருந்த இந்திரானார் ஓட்டுக்கள் எல்லாம் உங்களை கவுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னாலும் கூட அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, யாரை காட்டி அந்த ஊருக்குள்ள ஓட்டு வாங்குவீங்க? பொன் ராதாகிருஷ்ணனை காட்டி இனிமேல் ஓட்டு வாங்க முடியாது. ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஓச்சாச்சு, அவ்வளவுதான். அவர் இனிமேல் கட்சியில வந்து எந்த பொறுப்புக்கு வரப்போறது இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அவர் ஜெயிக்கல, இதுக்கப்புறம் அவர் நின்று ஜெயிச்சு நாடாளுமன்றத்திலேயோ அல்லது வந்து ராஜ்யசபாலேயோ போய் பேச போறது கிடையாது. அப்ப இருக்கிற ஒரே பிரதிநிதி tamilisai soundararajan தான். நீங்க அவங்கள காட்டி தான் ஓட்டு தேத்தணும். ஆனா அவங்கள வந்து நீங்க மேடையிலே வச்சு மிரட்டுறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஓட்டு வாங்குறதுக்காக கூட கண்ணியத்தை கடைபிடிப்போன்ற நாகரிகம் இல்லாமல நடந்திருக்கீங்க மேடையில. அப்ப தேர்தல் அரசியல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவரால மாறிடுறீங்க அப்படின்னு நம்ம கேட்கல, அந்த சாதிக்காரன் கேட்பான். நாளைக்கு ஓட்டு கேட்டு போறப்ப அவன் கேட்பான். இந்த கேள்விக்கு எல்லாம் தான் இப்ப பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் tamilisai soundararajan வந்து நேற்று ஒரு விளக்கத்தை போடுறாரு. அதுவும் 9 மணிக்கு நைட்டு வந்து போடுறாரு. அவர் பொதுவா மக்களை அவ்வளவு திடகாத்திரமா சந்திக்கக்கூடியவர். அப்ப அமித்ஷா தமிழிசையை மிரட்டினார் அப்படின்ற அந்த செய்தி உண்மையாகுதுல. என்ன காரணத்துக்காகனாலும் மிரட்டி இருக்கலாம், புதுச்சேரியை காரணமா சொல்லி மிரட்டி இருக்கலாம்.
இல்ல ஒண்ணே ஒண்ணு இல்ல, நீங்க சொல்லு புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொன்ன அந்த முழுக்க அவங்களோட முன் வரலாறு மாதிரி எல்லாம் சொல்லிட்டீங்க. அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த ஏற்றுக்கொண்ட சித்தாந்தம் சரியோ தவறோ, ஆனா கட்சிக்காக உழைத்தாங்க சொல்றீங்க. ஆனால் இவ்வளவு நடந்தும் காங்கிரஸ் கூட கண்டனம் தெரிவித்தும் கூட, சொந்த சாதி மக்கள் கண்டனம் தெரிவித்தும் கூட, tamilisai அதை இன்னமும் விட்டுக் கொடுப்பது போல் பேசுகிறார் இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, tamilisai வந்து இப்ப ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சிருக்கிறாங்க. அவங்களால வந்து இதுல இருந்து மீண்டு வர முடியாது. கிணத்துல வந்து ரெண்டு கரையில இங்க ஆழம் வச்சு நிற்கும் போது ஒண்ணு உள்ள விழுவோம், இல்ல அப்படின்னா வந்து கால் வலிக்கு விழுவோம். இது ரெண்டு தான் நடக்கும். எப்படி நடந்தாலும் கிணத்துக்குள்ளதான் போவோம். அந்த நிலையில வந்து tamilisai இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சீரியஸான பிரச்சனை. இப்ப கட்சியில இருந்து அவரால் உடச்சிக்கிட்டு வெளியே வர முடியுமானா முடியாது. இது ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக கட்சியவே உடச்சு வெளியே வர்றதான்னு tamilisai நினைக்கலாம். ஆனா நீ ஒரு ஆளு, உன்னை நான் வந்து மேடைக்கு மரியாதை கொடுக்கணுமான்னு அமித்ஷா நினைக்கிறாருல்ல, அதை தமிழிசைக்கு உறுத்த தொடங்கி இருக்கிறது. அதனாலதான் வந்து அவர் வந்து இப்ப அவர் வந்து அதை விட்டு கொடுக்காம அந்த கட்சிக்குள்ள இருந்தாலும் கூட அது ஆழமான காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுனுடைய வெளிப்பாடுதான் நேற்று அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்வீட். அந்த ட்வீட் ஏன் அவ்வளவு தாமதமா வருது? சரி பேசட்டும், ஒரு 2 நாள் பேசட்டும், மக்கள் என்ன பேசுறாங்கன்னு கவனிப்போம். நேற்று காலையில கூட போட்டிருக்கலாம். ஆனா நேற்று ஈவினிங் வருது அப்படிங்கும் போது அப்ப அவர் வந்து ரியாக்ஷன்ஸுக்கு வெயிட் பண்றாரு. யார் யாரெல்லாம் ரியாக்ட் பண்றாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு ஆதரவா இருக்கிறாங்கன்றத வந்து நோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு விளக்கத்தை போடுறாரு. விளக்கத்தை போடுறது கட்சியில நீடிக்கணுன்றதுக்காக, நோட்டம் பார்க்கறது தன்னுடைய பொசிஷனை வந்து காப்பாத்திக்கணுன்றதுக்காக, இது ரெண்டையும் tamilisai செஞ்சிருக்கிறாரு. ஆனா இந்த தமிழிசை சவுந்தரராஜனை வந்து நீங்க கட்சிக்குள்ள அவர் அண்ணாமலை வந்து ஜீப்ல ஏறும் பொழுது,
அண்ணாமலையின் மௌனம் இதுவரை ஊடகங்கள் சந்திக்கவில்லை.
அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து அமித்ஷா விரலை காட்டி மிரட்டினது அப்படின்றது வந்து தமிழிசைக்கு வெளிப்படையாக நடந்து விட்டது, அண்ணாமலைக்கு உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாமலைக்கு வெளியே நடக்கல. ஏன் அப்படின்னா அண்ணாமலை வந்து நாக்பூர் ஆளு, நாக்பூர்ல இருந்து அனுப்பப்பட்ட ஆளு. இந்த பிளாக் ஷிப் நம்ம பகைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நாக்பூர்ல இருந்து குடசலை கொடுப்பாங்க. BL Santhosh அடுத்த ஹை லெவல் கமிட்டி மீட்டிங்ல வந்து ஏன்பா என்னப்பான்னு கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு. என்ன ஒண்ணும் இல்ல, அண்ணாமலை வந்து நான் சமீபத்துல ஒண்ணு பண்ணாரு, அது என்னன்னு சொல்றேன். வாரூம் வச்சுட்டு என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து மத்திய அமைச்சரா பொறுப்பேற்கிறாரு அப்படின்னா தெரியும், அல்லது வந்து புரிஞ்சுக்கிட முடியும். எல்முருகன் வந்து அமைச்சர் ஆவாரு அப்படின்றத வந்து சிக்னல்ஸ்லயே புரிஞ்சுக்கிட முடியும். ஆனா இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இவர் டெல்லிக்கு கூப்பிடவே இல்லை. முதல்ல பதவியேற்பு விழாவுக்கோ அல்ல பதவியேற்பு விழாவுக்கு கூட வந்திருக்கலாம், ஸ்டேட் யூனிட்டுக்கு வந்து பத்திரிக்கை வந்திருக்கலாம், வந்து சேருங்கப்பான்னு. ஆனால் இவரை பதவியேற்பு விழாவுக்கு 2 நாள் முன்னாடி தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் நடக்கும் போதே டெல்லி கிளம்பி போயிட்டாரு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நட்டா, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, BL Santhosh அடங்கிய 4 பேர் கூட்டம் நடைபெற்றதுன்னு. BL Santhosh டெல்லிக்கு போறாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சந்தோஷோட சேர்ந்து டெல்லி போலாம், டெல்லி போய் நம்ம கேபினட்டு அல்லது வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு இணையமைச்சர் பொறுப்பு அப்படின்னு கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலான்னு கிளம்பி போயிருக்கிறாரு. உன்னை யார் இப்ப இங்க வர சொன்னது, முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு BL Santhosh தரப்பு பிடி கொடுக்கவில்லை அப்படின்றது செய்தி ஒண்ணு. BL Santhosh தரப்பு பிடி கொடுக்கவில்லை அப்படின்றதுக்கு பின்னணி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வருவதாக முன்னாடி திட்டமிட்டிருந்த அமித்ஷா அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாரு. மோடி மட்டும்தான் வந்தாரு. மோடி வந்து அண்ணாமலையை தோலை தட்டி கொடுத்து இவர்தான் he's my boy, he's my boy அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு. அது எதையுமே அமித்ஷா ரசிக்கல. அமித்ஷாவுக்கு வந்து இந்த தகவல்கள் ஏற்கனவே போயிருக்கிறது, ரசிக்கல, அதனால உள்ளுக்குள் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இப்ப இந்த வித்தியாசத்தை தான் நான் சொல்ல வரேன். நீங்க வந்து அண்ணாமலையை வந்து கண்டிக்கிறத வந்து ராஜதந்திரமா கண்டிக்கிறீங்க, மோடி கிட்ட போய் பேசுறீங்க அண்ணாமலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, BL Santhosh கடிச்சுக்கிறீங்க அண்ணாமலையை கூட்டிட்டு வராதன்னு சொல்லிட்டு. ஆனா அண்ணாமலைய வெளிப்படையா உங்களால இப்படி விரலை நீட்டி மிரட்ட முடியல, ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை வெளிப்படையா விரலை நீட்டி மிரட்ட முடியுது அப்படின்னா இந்த வேறுபாட்டை தான் நம்ம பார்க்கணும். RSS பின்புலம் கொண்ட அண்ணாமலைக்கும் மக்கள் பின்புலத்தை கொண்டிருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது இவ்வளவுதான். நீங்க OBC representation பேசுவாங்க, SC/ST representation பேசுவாங்க. இந்த பாலாவினுடைய படம் ஒண்ணு வரும், அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊருக்குள்ள வருவாங்க, ரொம்ப பழமையான கிராமமா இருக்கும், அதர்வா நடிச்ச படம். அதுல போய் பாத்தீங்க அப்படின்னா பரதேசின்ற அந்த படம், அந்த படத்துல அவ்வளவு பேரும் பரிதாப நிலையில இருப்பாங்க. வாசாமி உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்குறேன், 3 வேளை சோறு கொடுக்குறேன், தங்குறதுக்கு இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஒருத்தன் வந்து பேசுவான். ஆஹா ஐயா நம்மள மரியாதையோட பேசுறாரு, நகைச்சுவையா பேசுறாருன்னு சொல்லிட்டு நம்பி போவாங்க. போனா காலில் சங்கிலியை கட்டி விட்டு கண்டக்கால் நரம்பு அறுத்து விட்டு உள்ளுக்குள்ள அடிமையாக்கி தேயிலை தோட்ட பணியாளரா மாத்தி விட்டு சாகுற வரைக்கும் கனடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டு வச்சிருவாங்க. இப்படியான அடிமை பிடிக்கின்ற வேலையை ஓபிசிக்கள் மத்தியிலும் எஸ்சி எஸ்டிக்கள் மத்தியிலும் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் tamilisai soundararajan ஐ அவர்கள் நடத்திய விதத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியை வந்து இப்போது அந்த சமூகம் சரியாகவே புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். விரைவில் பிற சமூகங்களும் அதனை புரிந்து கொள்ள தொடங்குவார்கள் அப்படின்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
அமித்ஷா குறிப்பாக tamilisai ட்ரீட் பண்ண விதத்திலிருந்து இவ்வளவு அரசியல் உள்நோக்கில் இருப்பதை அப்படியே விரிவாக சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுடுகிறேன். இந்த விவாத சூழல்ல அறக்கழகத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.